வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கான பயனுள்ள ஒரு தகவல் தான் கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்க்க முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இது குறித்த செய்தி பார்த்தலாம். இதற்கான செய்தி வெளியீடு எண் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஏழு நாள் வந்து இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தான் வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீட்டை என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பாக ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் சிறப்பு முகாம் மின் நுகர்வோர் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. இதில் யாரெல்லாம் பயனடைய முடியும்னு பார்த்தீங்கன்னா மின் நுகர்வோர் யாரெல்லாம் மின்சாரத்தை பயன்படுத்துகிறீங்களோ அவங்க, அடுத்து பொதுமக்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. என்ன வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க அப்படி கீழே கொடுத்துருக்காங்க பார்த்துலாம். மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மின் கட்டணத் தொகை, மின் மீட்டர்கள், குறைந்த மின் அழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சாரம் தொடர்பான புகார்கள் இருப்பின் அவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வரும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வர்ற சனிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மின்வாரிய சொற்பொறியாளர்கள் அலுவலகங்களிலும் ஒரு நாள் சிறப்பு முகாம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பெறப்படும் மின் மீட்டர்கள், குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சாரம் தொடர்பான புகார்கள் மீதும் உடனடியாக தீர்வு காணப்பட்டு நுகர்வோர் மற்றும் பொதுமக்களுக்கு தீர்வு தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்படும். மேலும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி செய்தி மக்கள் தொடர்பு துறையிலேருந்து நமக்கு செய்தி கொடுத்துருக்காங்க. அதனால் பொதுமக்கள் தங்கள் வீடுகள், அலுவலகங்கள், தங்கள் வேலை பார்க்கும் இடங்கள், மற்ற இடங்களில் மின்சாரம் தொடர்பான புகார்கள் ஏதேனும் இருப்பின் இந்த முகாமில் கலந்து கொண்டு நம்ம தெரிவித்தால் உடனடியாக நமக்கு வந்து தீர்வு என்பது கிடைக்கும். இந்த செய்தி வந்து ஒரு சில பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. எனவே வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பாரு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. Thank you.